அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நைட்டு ஒம்போதரை மணி போல் வீட்டில் இருக்கவே போர் அடிக்குதுங்க. எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. வீட்லேயே நாங்கள் சொன்னோம். சடனாக நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. ஆனால் எங்கே போகிறதுனே எங்களுக்கு தெரியல. நம்ம போகிற வழியில் யோசிச்சுக்கிறலாம் அப்படின்னு நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தோங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டில் சொன்னாங்க ஏர்வாடிக்கு போகலாம் அப்படின்னு. அதோடைய வண்டியை நாங்கள் வந்து ஏர்வாடி சைடு விட்டுட்டோம். ஆனால் இங்கே பாருங்கள், நாங்கள் ஏர்வாடிக்கு போகும்போது ஒரு பத்து பத்தேகால் போல் இருக்கும். ஆனால் அவ்வளோ கூட்டம் இருக்குது ஏர்வாடியில். வண்டியே டிராஃபிக்காக இருந்துச்சு பாருங்கள், அந்தளவுக்கு கூட்டமாக தான் இருக்குது. நாங்கள் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது தான் மூணு நாளைக்கு முன்னாடி ஏர்வாடியில் வந்து கொடி ஏற்றுனாங்களாம். ஸோ இன்னும் பத்து நாளில் வந்து ஏர்வாடியில் வந்து சந்தன கூடம். ஸோ அது வரைக்குமே இங்கே வந்து கூட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்த நேரமும் நல்ல நேரமாக இருக்குது. ரொம்பவே வந்து ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே வந்து ஃபுல்லாக கடையெல்லாம் ஓப்பனில் தான் இருந்துச்சு. நமக்கு கடையெல்லாம் ஓப்பனில் இருந்தாவே ஹாப்பியாக தானே இருக்கும். ஃபுல்லாக பர்ச்சேஸ் தான் பண்ணலாம் அப்படின்னு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு வந்ததுக்கு இந்த டைமில் வந்ததுக்கு ஒர்த்தாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தர்காக்குள்ளே போயிட்டோம். ஆனால் தர்காக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடே இல்லைன்னு சொன்னாங்க. நான் அங்கே வந்து கொடி ஏற்றிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம்ல. ஸோ அதை வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் யாருக்குமே தெரியாமல் நைஸாக தாங்க இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த டைமில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போனோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து மணி வந்து கரெக்டாக பதினோரு மணி இருக்கும். ஏன்னா நாங்கள் வெளியே ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் தர்காக்குள்ளே போனோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கொடி ஏற்றிருக்காங்க. இது வந்து மூணு நாளைக்கு முன்னாடி ஏற்றிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளக்க வந்து ஃபாத்தியா இதெல்லாம் வந்து ஓதிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதெல்லாம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்தாவே வந்து பீமா புஸ்டி அல்வா கன்ஃபார்மாக இருக்குங்க. அது வாங்காமல் எப்படி வீட்டுக்கு போகிறது? அதையும் நாங்கள் வந்து வாங்கிட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதையும் நாங்கள் வாங்கிட்டு அப்புறம் ஏர்வாடியில் வந்து பால் சர்பத் வந்து ரொம்பவே ஃபேமஸாக. ஸோ அதையும் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வரைக்கும் இங்கே பாருங்கள், என்னோடய பொண்ணு காரில் உட்காந்து அவ்வளோ சேட்டை பண்ணிகிட்டு இருக்கிறா. ஸோ பால் சர்பத்தும் வந்துருச்சு. அதையும் நாங்கள் குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.